أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء واتقوا الله إن كنتم مؤمنين. وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون. قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون. قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا وأضل عن سواء السبيل. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன்.
நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் எவர்கள் உங்கள் மார்க்கத்தை பரிகாசமாகவும் வீண் விளையாட்டமாகவும் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்கின்றனரோ அவர்களையும் நிராகரிப்பவர்களையும் உங்களுக்கு தோழர்களாகவும் பாதுகாவலர்களாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்மை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹுக்கே பயந்து நடந்து கொள்ளுங்கள். இவர்களில் எவரும் இவர்களில் எவருக்கும் அஞ்சாதீர்கள். நீங்கள் அவர்களை தொழுகைக்கு அழைத்தால் அதை அவர்கள் பரிகாசமாகவும் விளையாட்டாகவும் எடுத்துக்கொள்கின்றனர். மெய்யாகவே அவர்கள் முற்றிலும் அறிவில்லாத மக்களாக இருப்பதுதான் இதற்குரிய காரணமாகும். வேதத்தையுடையவர்களே, அல்லாஹ்வையும் எங்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் இதற்கு முன் உங்களுக்கு இறக்கப்பட்டவற்றையும் நாங்கள் நம்பிக்கை கொண்டதற்காகவா நீங்கள் எங்களை தண்டிக்கின்றீர்கள் என்று நபியே நீங்கள் அவர்களை கேட்டு, நிச்சயமாக உங்களில் பெரும்பாலானோர் பாவிகளாகவே இருக்கின்றீர்கள். உங்களுக்கு தகுதியான கூலி நரகம்தான் என்று கூறுங்கள். அல்லாஹ்விடம் இதைவிட கெட்டதொரு தண்டனை அடைந்தவர்களை நான் உங்களுக்கு அறிவிக்கவா என்று நபியே நீங்கள் அவர்களிடம் கேட்டு, அல்லாஹ் எவர்களை சபித்து அவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களில் சிலரை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் ஆக்கினானோ அவர்களும் எவர்கள் ஷைத்தானை வணங்கினார்களோ அவர்களும் தான் மிக தாழ்ந்த ரகத்தினர், அன்றி நேரான வழியிலிருந்தும் தவறியவர்கள் என்று நீங்கள் கூறுங்கள்.